என்கிட்ட ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கம் இருக்குங்க. இது கெட்ட பழக்கமாக என்னெல்லாம் எனக்கு தெரியல. வீட்டில் காய்கறி இல்லைனா மற்ற பொருள் ஏதாவது கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறத வச்சு ஏதோ ஒரு குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு டக்குன்னு யோசிச்சு பண்ணிவிடுவேன். ஆனால் சந்தைக்கு போய் எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்த மறுநாள் யோசிப்பேன் பாருங்க, இந்த காய் பண்ணலாமா அந்த காய் பண்ணலாமா என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு தான் டென்ஷனே ஆகுது. நான் மட்டும்தான் இப்படியா இல்லை நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்களான்னு தெரியலங்க. கீரை வாங்கிட்டு வந்து 4 நாள் ஆயிடுச்சுங்க. இன்னும் விட்டோம் அப்படின்னா வதங்கிடும் அப்படிங்கிறதுனால தண்டுக்கீரை பருப்பு கூட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தண்டுக்கீரை வாங்குறோம் அப்படின்னா கீரையை வந்து பொரியலோ கடையிலோ பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா மீதி அந்த தண்டு இருக்கும்ல, அதை கீழெல்லாம் தூக்கி போட மாட்டாங்க. சாம்பாரில் வந்து கட் பண்ணி போட்டுருவாங்க, நல்லாயிருக்கும். பட் நான் சாப்பிட மாட்டேன். நான் அப்பையிலேருந்தே காய்கறியை தொட்டே பார்க்க மாட்டேன். மேரேஜுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறி சேர்க்க ஆரம்பிச்சேனே. பட் இங்கே வந்து தண்டு கீழே தூக்கி போடும்போது மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அதை செஞ்சாலும் நானும் சாப்பிட மாட்டேன், மாமாவும் சாப்பிட மாட்டாங்க. அதனாலவே கீழே போட வேண்டியதாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது கீரையோட தண்டை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீரை பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. சைட்லேயே சாதமும் வெந்துட்டுருக்கு, ரசமும் வச்சு முடிச்சிட்டேன். இந்த தண்டுக்கீரை பருப்பு கூட்டுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பாவக்காய் வறுவல் தாங்க பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னா சுட சுட சோறு, தண்டுக்கீரை பருப்பு கூட்டு, அதுக்கப்புறம் பாவக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன், தக்காளி ரசம், அவ்வளோதாங்க. இதுவரையும் எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.